கபடியை ஹிந்தியில் பத்திலிருந்து ஒன்று வரை வரிசைப்படுத்தி பாடியாகிவிட்டது. இப்பொழுது கபடி பாட வேண்டிய வேளை. முதலில் பாட வருகிறார், கபடி ஆட வருகிறார், அவர்தான்
பிரணய் ராணே.
ராணே. ராணே வாங்க ராணே. எடுத்தோடனே போனஸ்க்கான முயற்சி. குமான் சிங்க்கு காயம் தானே இருக்கும், இல்லைன்னா அவரை டிராப் பண்ணலாம் முடியாதுல்ல.
இல்லைங்க, சான்ஸே இல்லை. அவர் கோச் வந்து ஒத்துக்கவே மாட்டார். எனக்கு ஆடுறதுக்கு அந்த இடத்துல ஒருத்தர் வேணும், நிச்சயமா நீங்க கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க.
அவர் சப்ஸ்டியூட் லிஸ்ட்லயும் இல்ல.
ஆமா, அப்படிங்கிறப்போ கண்டிப்பா காயமா தான் இருக்கணும், இல்ல உடம்பு சரியில்லாம இருக்கணும்.
இப்ப பர்தீப் நர்வால் நட்சத்திர வீரர், போன தடவை இந்த டீமோட லைட்டா ஸ்லிப் ஆயிருந்தாலும் இந்த தடவை பிடிப்பாரு அப்படின்ற நம்பிக்கை யூபி யோதாஸ் ரசிகர்கள் மனசுல. இன்னமும் நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டுல கூட பர்தீப் நர்வால் ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்காக கமான் பர்தீப், பாயிண்டோட ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏறிக்கிற லாபில இல்ல, நேர்மையால இல்லன்ட்டார். எங்க கபடி கண்டுபிடிச்ச காலத்துல இருந்து கிரீஷ் மாருதி அருணாக் இருந்தாரு, அவர் விளையாட வந்திருக்காருங்க இன்னைக்கு பல வருஷத்துக்கு அப்புறம்.
ஆமாங்க, இவ்வளவு நாள் வந்து அவர் இறக்கல, வேற வழி இல்லாம இப்போதைக்கு அந்த கார்னர்ல எனக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்லி அவர் இறக்கியிருக்காங்க. விஸ்வந்த் வந்து போன மேட்ச்ல வந்து கார்னரா மட்டும் பயன்படுத்துனாங்க. இன்னைக்கு ரெய்டு போறதுக்கு ரெண்டாவது ரெய்டுக்கே அனுப்புறாங்கன்னா நல்ல விஷயம்னு சொல்லலாம்.
விஸ்வந்த் எந்த ஊருக்காரரு?
ஆஹ் கரூர்னு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆகா கரூர்காரரே, கமான் காரசாரமான ஒரு ரீடு. விஸ்வந்த் பாயிண்ட் வேணும். அச்சச்சோ தூத்துக்குடிக்காரர் இப்பதான் நம்ம நம்ம கிராபிக்ஸ் ஆபரேட்டர் சொல்றாரு.
Raider out.
சொல்லி முடிக்கிறதுக்குள்ள தூத்துக்குடிக்காரர் ஒரு புடி பிடிச்சிட்டாங்க.
One point, U P Yoddhas.
ஆமாங்க, தூத்துக்குடி தான், மறந்துட்டேன் நான். கரூர் வந்து அஜித்தும் இருக்காங்க, இன்னொருத்தரும் கரூர், அது யாருன்னு மிஸ் ஆயிருச்சு. இவரு தூத்துக்குடி தான். ஏன்னா விஸ்வந்தும் சரி, அவரோட ஃப்ரெண்டு மாசான முத்து.
ஏன் அஞ்சான் பட நடிகரு.
ஆமா, செகண்ட் ஹீரோ இல்ல.
ஆ
விஸ்வந்தும் சரி மாசான முத்துவும் சரி, தூத்துக்குடியில அந்த வெள்ளம் வந்து வீடுகள்லாம் பாதிக்கப்பட்டுச்சுல, அவங்களுக்கு வந்து அந்த வீடுகளை மறுசீரமைக்கிறதுக்கு மொத்த பணமும் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இங்க பர்தீப் நர்வால மடக்கி இருக்கு U Mumba.
Raider out. One point, U Mumba.
இந்த நல்ல ஜெஸ்டருக்கு வாழ்த்துக்கள் விஸ்வந்துக்கு. இங்க வித்யுத் ஜம்வாலோட பிரசன்ஸ் இருக்கு ஸ்டேடியம்ல. இதுக்கு நடுவில் பர்தீப் நர்வால் அவுட் ஆயிட்டாரு, இவருக்கே ஒரு வருத்தம்.
கத்தி படத்தோட வில்லன் தானே அவரு. கத்தியா இல்ல, துப்பாக்கி படத்தோட வில்லன்.
ஆ கரெக்ட், துப்பாக்கி துப்பாக்கி வில்லன், துப்பாக்கி வில்லன், அஞ்சான் செகண்ட் ஹீரோ, செம்ம ஸ்மார்ட்டா இருப்பாரு. ஜஃபர் தனேஷ் பாயிண்ட் எடுத்து விட்டார். யோ மும்பாவுக்கு ஏர்லி லீடு.
Number ten out. One point, U Mumba.
ஜாலியா அந்த கூல் ட்ரிங்க்ஸ் ஃபுல்லா குடிக்கலாம்ல. ஃப்ரிட்ஜ்ல பாத்தீங்களா எவ்வளவு வச்சிருந்தாங்கன்னு.
குடிக்க மாட்டாங்க. ஆனா ஒத்துக்காதுங்க, சுகர்லாம் சொல்லுவாங்க சில நேரத்துல.
ஏன் ஏன் அப்புறத்துக்கு அங்க வச்சிருக்காங்க.
நம்ம பாக்குறதுக்கு
கிரிக்கெட் மேட்ச் முடிஞ்சோடனே மேக்ஸ்வெல்லாம் லிட்டர் கணக்குல எடுத்துட்டு போவார், நான் பாத்துருக்கேன்.
இல்லையா? ஓ,
ஓகே, இதுக்கு நடுவுல யூ மும்பாவின் ஆதிக்கம் தொடர்கிறது.
Raider out. One point, U Mumba.
ஏற்கனவே நம்ம பார்த்த அதே பிரச்சனை தான். பர்தீப் அவுட் ஆனா அவர் திரும்பி வர வரைக்கும் ஃபுல் டீமே வந்துருவாங்க ஒரு பக்கத்துலயே.
யாரோட டாக்கிள் அப்படின்னா கிரீஷ் மாருதி எர்னாக். இறங்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான டாக்கிள் அங்க நிகழ்த்தியிருக்காரு.
போங்கண்ணே போங்கண்ணே விஸ்வந்த்.
நேரம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, பத்து செகண்ட் கம்மியா இருக்கு. பிரஷர் இருக்கு, தெரிஞ்சிச்சு. பிரஷர் தெள்ள தெளிவா தெரிஞ்சிச்சு. நேரம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமா தெரியும் பிரஷர்.
One point U P Yoddhas.
நல்ல பாயிண்ட் எடுத்திருக்காங்க யூபி யோதாஸ்.
அதாவது ஒரிஜினலா ரெண்டு கார்னர்ஸும் திரும்ப யூபி யோதாஸ்க்கு வந்த உடனே அந்த ஒரு வேகம் இருக்கு பாருங்க. சுமித் வந்து இனிஷியேட் பண்ண டேக்கிள் விஸ்வந்த் எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு காலையும் பிடிச்சிட்டாரு. ஆங்கிள் ஹோல்டு தை hold சேர்த்த வச்ச மாதிரி ஆரம்பிச்சது.
Do or die U P Yoddhas.
ஆனா பர்தீப் நர்வாலுக்கு இங்க என்ன மூணு பேர் சேர்ந்து ஐயோ அவர் இன்னும் வெளில ஓ வெளில வந்துட்டாருங்க. சூப்பர் டேக்கிள் நடந்திருக்கு முத்து.
Raider out.
ஆமா, சூப்பர் tackle ரெண்டு Point.
Super tackle.
Raf super tackle நடந்திருக்கு.
Two points U Mumba.
சாதா சூப்பர் டாக்கிள் அல்ல கௌதம். பர்தீப் நர்வால் கடைசியில தொட்டு பிடிச்சி விளையாண்டு இருந்தார் பாத்தீங்களா?
அது கிரீஷ் மாருதி எர்னாக் இருக்காருனாவே அந்த டீம் வந்து ஒரு சூப்பர் டேக்கிள் பண்ணுவாங்க நமக்கு தெரியும். ஆனா இந்த தரம் அவரை மடக்க பார்த்தது அவர் கிடையாது, சந்தப்பன செல்வம்.
நம்ம ஊர்க்காரர் தானே அவரும், தமிழ்நாட்டை சேர்ந்த சாந்தப்பன செல்வம் சூப்பர் படி.
ஆமா,
மகிபால் இன்னைக்கு நல்லா விளையாடி இருக்காரு. மகிபால் மாருதியை தொட்டுட்டாரா? ஐயோ, தொடாம போய் நின்னுட்டாரா மகிபால்?
One point U Mumba.
Mahipal யூனிவர்சிட்டிக்கு போய் ஒரு ரூல்ஸ் மறுபடியும் படிச்சுட்டு வரணும்.
ரெண்டு செல்ஃப் அவுட் பாக்குறோம். ரெண்டு பக்கமும் பாயிண்ட் எடுத்த ரைடர்ஸ் தான் வந்து இந்த மாதிரி டச் இல்லாம லாபியில ஏறினது நடந்திருக்குது. கிரீஷ் வந்து டக்குன்னு பின்வாங்கிட்டார் எஸ்கேப் மஹிபாலுக்கு எதிராக.
இவர் எவ்வளவு தடவை அவுட் ஆனாலும் திரும்பி வந்துடுறாரு. அந்த டீம்ல பர்தீப் நர்வால் அவுட் ஆனா திரும்பி வரவே இல்லை. இப்போதைக்கு அவரை இறக்கவே மாட்டாங்க. பாருங்க, அவுட்டு. டிஃபென்ஸ் காப்பாத்துது, டிஃபென்ஸ் காப்பாத்துது. பர்தீப் மேல நம்பிக்கை இழந்திருக்காங்க இப்போதைக்கு UP Yodhas.
Bonus point U Mumba. One point U P Yoddhas.
Zafar தனேஷ்க்கும் அதே கதி தான்.
ஏன்னா இந்த இடத்துல பர்தீப் ஒரு ஒரு முறை போகும்போது சிம்பிளா அவரை உட்கார வச்சிடுறதுனால இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு பதில் அனில் உள்ள கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துல ஆங்கிள் ஹோல்ட் ஜஃபர் தினேஷ் அங்கதான் வெப்பாருன்னு தெரியும், வச்சுட்டாங்க.
இப்ப சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன், அவசரப்பட்டாரு விஸ்வாந்த், அவசரப்பட்டுட்டாரு.
Number forty-nine out.
இன்னொரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு UP யோதாஸுக்கு.
One point U P Yoddhas.
இப்ப ஆல் அவுட் நோக்கி தள்ளப்படுறாங்க you Mumba.
கடைசியா சிவான்ஷ் தாக்கூர் தாக்கு பிடிப்பாரா இந்த இடத்துல?
நேரம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அட்லீஸ்ட் போனஸாவது போட்டாரா? ஆங்கிள் ஹோல்டு நடந்திருக்கு. சுமித் பண்ணிருக்காரு ankle hold.
Bonus point U Mumba. Raider out. One plus two, three points. U P Yoddhas.
முடிச்சுங்க. Bonus கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சோம், ஆனா கொடுத்துட்டாங்க.
All out U Mumba.
உள்ள ஏறி வா அப்படின்னு சொல்லி அவரை பெயிட் பண்றதுக்காக. அதன் பிறகு அவரை ஆல் அவுட்டுக்கு ஏத்த மாதிரி.
All in.
கௌதம், முக்கியமான விஷயத்தை விட்டீங்க, UltraTech all out.
Substitution U, U Mumba.
ஓ ஆமாங்க, வாழ்க்கையில இந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புன்றது உங்களுக்கு ஒரு தரம் தான் கிடைக்கும். பட் கபடியில நாங்க என்ன பண்ணுவோம்னா அடுத்தடுத்து வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் உங்களுக்கு.
கௌதம் மாதிரியாலாம் பல வீடு கட்டுவாரு.
இந்த இதுல வந்து உங்களுக்கு பர்தீப்புக்கும் சரி பவனுக்கும் சரி டீம்ஸ் ஸ்பெண்ட் பண்ண காசு வந்து ரொம்ப ஜாஸ்தி. அவங்க மேல நம்பிக்கையை வச்சு எடுத்து வச்சு அவங்கள சுத்தி இருக்கிற வீரர்களையும் யூபிஎஸ் நல்லா தான் பில்ட் பண்ணிருக்காங்க. பட் ஒர்க் அவுட் ஆகல. அங்க பாருங்க,
சரி பாதி திருப்பி கொடுத்துட்றேன், ஆனா நல்லா விளையாடுறேன், ஆட வைங்கன்னு சொன்னா
Jersey number eight out. One point U P Yoddhas.
இல்ல அதெல்லாம் நடக்காதுங்க.
மறுபடியுமா? கிரீஷ் கொஞ்ச நேரம் மேட்லயாவது இருங்களேன் கிரீஷ், எனக்கு உங்களை பிடிக்கும், கொஞ்ச நேரம் பார்க்க விடுங்க. பல நாட்களுக்கு அப்புறம் உங்களை பாக்குறேன். கண்ணி வைக்கும் நேரத்துல வெளியே வெளியே போயிடுறாரு.
அனில் வந்து ஒரு சப்போர்ட்ல இருக்கணும்னு சொல்லி இறக்கியிருக்காங்க.
Do or die U Mumba.
புது ஆட்களுக்கு உங்களுக்கு இப்ப இடம் கொடுத்தாகணும் இல்லையா? ஏன்னா நீங்க கிட்டத்தட்ட உங்க சீசனே முடிய போற மாதிரி இருக்கு. ஆஹா, சான்ஸே இல்லைங்க வெளில வர்றதுக்குங்க.
செம Black, என்ன tackle, நேர் எதுல நின்னாரு ஈரான் வீரர்.
Raider out. One point. U P Yoddhas.
மறுபடியும் அவுட்டு.
அந்த பிளாக்கை நிகழ்த்தினதும் நீங்க பார்க்கணும்.
Half time.
ஹரேந்தர் வெளில வந்தாரு, பின்னாடி இருந்து ஆங்கிள் ஹோல்டும் வந்துச்சு நிதேஷ் கிட்ட இருந்து.
Change the court.
முதல் ஹாஃப் இதோட முடியுது. இதுக்கப்புறம் இன்னொரு ஹாஃப் இருக்கு, எங்கேயும் போயிடாதீங்க. இப்போதைக்கு ஸ்கோர் பாத்தீங்கன்னா பதினெட்டு பதினொன்னு நிக்குது. யூபி பதினெட்டு பதினொன்னு மும்பை. அப்பளம் சாப்பிட்டுருக்கேன் சார், நீங்க கொஞ்ச நேரம் பேசுவீங்க என்ன?
ஷோர் ஷோர் முத்து, இது கூட பண்ணலன்னா என்ன மக்களே, ஆரம்பத்திலே இதை செஞ்சிருக்கலாம். நீங்க பர்தீப்புக்கு ஃபார்ம் சரியில்லாத போது மற்ற இளம் வீரர்களை இறக்கி பார்த்திருக்கலாம்.
நான் அப்பளம் சாப்பிட்டுருக்கணுமா?
இன்ஃபேக்ட் ரிவர்ஸ் பிக்சர்ல அனில் ஏழு புள்ளிகள் எடுத்திருந்தார். அந்த போட்டியில பர்தீப் ஜீரோ பாயிண்ட்ஸ். இந்த இரண்டு அணிகளும் முதல் முறையா மோதின போது U Mumba ஜெயிச்சாங்க மூன்று புள்ளிகள் வித்தியாசத்துல.
ஆனா இந்த மேட்ச் வெறும் ஒரு அலங்காரத்துக்காக பர்தீப் நர்வால கேப்டனா போட்டாங்க. நூறாவது மேட்ச் ஒரு கேப்டனா வெறும் டாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஆளே காணும். ஒரு டாக்கிளுக்கு வந்தாரு, அவுட் ஆனாரு.
முத்து, இப்போ நீங்க இந்த சீசன் ஒண்ணு நிரூபிச்சிருக்கு, அந்த சூப்பர் ஸ்டார் பிளேயர்ஸுக்கான காலங்கள் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஒருத்தரை நம்பி விளையாடுறது. நீங்க தெலுங்கு டைட்டன்ஸ் பார்த்திருக்கலாம், அவங்களும் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அனில் அனிலை தொடர்ந்து பயன்படுத்திருக்கணுங்க.
Raider safe. One point. U P Yoddhas. Number ninety-six out.
Anil சாந்தப்பன செல்வத்தை out ஆக்கியிருக்காரு.
Wait, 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 wait. Right.
முடியுமா? சூப்பர் டாக்கிள்ல பாயிண்ட் எடுக்க முடியுமா அவரால?
அவுட் ஆனா இரண்டு புள்ளிகள் கிடைக்கும் யூ மும்பாக்கு. சூப்பர் டாக்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ற அணி. ஆஹா, ராப் சூப்பர் டாக்கில் நடந்திருக்குங்க. அணில பிடிச்சிருக்காங்க.
ஆகா, கிட்டத்தட்ட நசுக்கியிருக்காங்க. ஆங்கிள் ஹோல்டு ஓகே, அதுக்கப்புறம் அந்த support ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்துச்சு.
Super tackle. Two points. U Mumba.
Jafar Danesh கொடுத்த Support, super tackle நடத்திருக்காங்க, சூப்பர் டாக்கிள் பண்ணியிருக்காங்க U Mumba.
Twenty three point ஒன்னு. ஆனா இன்னைக்கு யூபி யோதாவோட தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அதுதாங்க ஒரு அன்பிரடிக்டபிள் லீகா இருக்கு.
அது குமான் சிங் இல்லாதது எனக்கே பெரிய ஆச்சரியம். வெளியில போனார் மகேந்தர், வெளியே போனாரு மகேந்தர். லாபில காலை வச்சுட்டு தான் காலை பிடிச்சாரு என்பதை நான் கண்டேன் என் கண்களால்.
ஏங்க நடுவர் பாக்குறதுக்கு முன்னாடி உத்து பார்த்திருக்காருங்க.
Raider safe. Jersey number four out of bounds.
ஏன்னா செல்ஃப் அவுட் ஆயிட்டு பிடிச்சிருக்காரு.
One point. U P Yoddhas.
Mahender tackle பண்றதுக்கு முன்னாடி எல்லைக்கோட்டை தாண்டி காலை வச்சுட்டாரு. இல்ல சைட்ல கால் வச்சிருக்காரு. எப்படி வச்சாலும் அவுட் தானே.
இந்த நண்பர் தான் ஜெயிச்சிருக்காரு. இப்ப அவரை காட்டுவோம், சோபா செட்ல உட்கார்ந்துருப்பாரு. அவுட்டா? அவுட்டு.
சிறப்பா டேக்கிள் பண்ணிருக்காங்க UP Yodhas.
Raider out. One point. U P Yoddhas.
இந்த சீசன் ரொம்ப ரொம்ப மோசமா இருந்தது அவங்களுக்கு. இது வரைக்கும் மூணே போட்டிகள் தான் ஜெயிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் தெலுங்கு டைட்டன்ஸ் கிட்ட படுதோல்வி அடைஞ்சாங்க. பதினேழு புள்ளிகள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சாங்க யூபி யோதாஸ். இந்த போட்டியில வெற்றி முகம்.
இந்த போட்டியில ஏழு பாயிண்ட் வித்தியாசம் இருக்கு. You Mumba
Out, out, number ninety-six.
அவுட்டா? டச் நடந்ததோ இல்லையோ வெளியே போயிட்டார் செல்வம்.
ஆஹா, என்னென்னமோ இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருந்தாருங்க குலாம் ரேசா. நல்லா டேக்கிள் பண்ணு, அரை மனசோட பண்ணாத, ஃபுல்லா டேக்கிள் பண்ணுன்னு அந்த டை அந்த time அவுட்ல சொன்னாரு.
Raider safe. Two plus two, four points, U P Yoddhas.
ஆனா சந்த பரசலம் வெளில போயிட்டாரு.
All out U Mumba.
UltraTech all out நடந்திருக்கு.
Number ninety-six and four out.
All அவுட்டை பண்ணியிருக்காங்க யூபி யோதாஸ் இன்னொரு முறை. You Mumba, என் மும்பாவுக்கு என்ன ஆச்சு?
எப்படி வெளில போனாரு? காலை வெளியில வச்சுட்டாருங்க. லாபியில ஸ்ட்ரகிளுக்கு முன்னாடி காலை வச்சதுனால சந்த பரசலம் வெளில. அதுக்கப்புறம் மகேந்தர் ஈஸியா அவுட் ஆயிட்டாரு. ஸோ டூ பிளஸ் டூ. ஏன்னா நீங்க சுரேந்தர் கில் தான் அவங்களுடைய டாப் ரேடர். அவருக்கு இன்ஜுரிங்கிற போது பர்தீப்பை நம்ப முடியாது. அவர் பழைய பர்தீப் இல்லை. Season three four five Pardeep கிடையாது.
லாபியில போகாம லாபகமா தப்பிச்சாரு சிவம். இரண்டு நிமிடங்கள் மட்டுமே இருக்கும் வேளையில பாயிண்ட் கிடைக்குமா? தொட்டா சூப்பர் ரைடு, தொட விடல யூபி யோதாஸ்.
Raider out. One point, U P Yoddhas.
பெஞ்சில் தாங்க என்ஜாய் பண்றாரு பர்தீப். ரிலாக்ஸ்டா இருக்காரு. களத்துல வந்தா திரும்ப திரும்ப அவுட் ஆக்கிடுறாங்க. நல்ல டேக்கிள், அட்வான்ஸ் டேக்கிள். நம்ம நடுக்கோட்டுக்கு போயிடுவார்னு நினைச்சோம். ஆனா கலெக்டிவா சேர்ந்து காலி பண்ணியிருக்காங்க.
கடைசியில வந்த சப்போர்ட்டை பாருங்க.
ஃபிட்டா தான் இருக்காரு, விளையாடிடலாம். ஸ்கார்பியன் கிக்ல பாயிண்ட் எடுத்தாரு சௌரவ். டேக்கிள் பாயிண்ட்ஸ் பாருங்க, யூபி யோதாஸ் பதினான்கு. You மும்பாக்கு டிஃபென்ஸ் ஒரு பிரச்சனையா தான் இருக்கு. அவங்களுடைய ஸ்ட்ராங் பாயிண்ட் ரெய்டு அதுவே இன்னைக்கு சரியா வேலை செய்யல.
Number three out. One point, U P Yoddhas.
ஏன்னா குமான் சிங் இல்லைங்க இந்த மேட்ச்ல, இன்ஜுரி. You மும்பாக்கு கடந்த எட்டு போட்டிகளா வெற்றி கிடையாது. ஆனா ரெண்டு போட்டிகள் டை பண்ணியிருந்தாங்க. கௌதம் சொன்னாரு, வாழ்த்துக்கள் Gautam, he went against the grain. ஜெயிப்பாங்க யூபி யோதாஸ் ஜெயிப்பாங்கன்னு ப்ரீ ஷோல சொன்னாங்க. முத்து சொல்லியிருக்காரு.
நானும் சொன்னேன், போட்டி ஆரம்பத்திலேயே சொன்னேன்.
அட்டகாசங்க. இப்ப நான் மட்டும்தான் வந்து you Mumba ஜெயிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன்.
அவுட்டு அவுட்டு, சரி புடிச்சு போடுங்க சார், முடிங்க சார் இந்த போட்டி, போதும் போதும்.
Raider out. One point, U P Yoddhas.
பாவம் ஓனரு, ஓனரை விட அந்த அவங்க அந்த மேடம் பாருங்க இன்னும் வருத்தத்துல இருக்காங்க.
சுஹேலோட முகத்திலே பயங்கர சோகம் தெரியுது. ஏன்னா அந்த சீசன் வந்து ரெக்கவர் பண்ண முடியும்னு தோணல அவருக்கு, ரெடீம் பண்ண முடியும்.
அவர் உண்மையிலேயே அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் தான் ஜஃபர் தனிஷை கொண்டு வந்தது, நல்ல டீமை பில்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா ரிங்கு சிங்குக்கான இன்ஜுரி அது ஒரு ப்ளூன்னு தாங்க சொல்லணும். சாரி, ரிங்கு சர்மா ரைட் சைட்ல, ரைட் கார்னர்ல
நீங்க தான் கிரிக்கெட்டர் பேரா சொல்லிட்டு இருக்கீங்க.
சுரேந்தர் சிங், மகேந்தர் சிங் இருக்காங்க இல்லையா, அதனால அது ஒரு சிங்கா சேர்த்து விட்டேன். Done and dusted.
Match over.
Massive, massive surprise win for U P Yodhas. எட்டு லாசஸ்க்கு அப்புறம், தொடர்ந்து எட்டு தோல்விகளுக்கு அப்புறம் ஒரு வெற்றி வந்திருக்கு. அரிதான வெற்றி, குறிஞ்சி மலர் மாதிரி ஒரு வெற்றி யூபி யோதாஸ்க்கு.